கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால ராக நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வலையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆட்டையுடு போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பேது முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
கர்மண்யேவாதிகாரஸ்தே மா ஃபலேஷு கதாச்சன மா கர்மஃபலஹேதுர்புர்மா தே சங்கோஸ்த்வகர்மணி. அர்ஜுனா, உனக்கு கர்மம் பண்றதுக்கு மட்டும்தான், அதை அனுஷ்டிக்கிறதுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கே தவிர கர்ம பலத்துக்கு மேல உனக்கு அதிகாரம் கிடையாது. கர்ம பலம் அனுபவிக்கிறத நினைச்சு நீ அதுக அந்த கர்மத்தை பண்ணாம இருக்கிறதுக்கும் உனக்கு அதிகாரம் கிடையாது. ஸோ உன்னோட கர்மம் என்னவோ அதை அனுஷ்டிக்கிறதுக்கு தான் நீ தயாராகணும். யோகஸ்தக குரு கர்மாணி சங்கம் த்யக்த்வா தனஞ்சயாம் சித்திய சித்தியோ சமோ பூத்வா சமத்வம் யோக உச்யதே.
தனஞ்சயா, நீ யோக நிஷ்டையோட உன்னோட ஃபலத்தை நினச்சின்னு உன்னோட கர்ம ஃபலத்தை நினச்சிட்டு அது மேல் இருக்கிற ஆசக்தியெல்லாம் கம்ப்ளீட்டாக உபேட்சிச்சுட்டு உன்னோட கர்மம் என்னவோ அதை மட்டும் நீ செய். உன்னோட சித்தத்தை சமநிலைப்படுத்து. ஜெய பராஜயமெல்லாம் நீ எண்ணவே வேண்டாம். உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய். உன்னோட மனசை சமநிலையாக வச்சுக்கிறது தான் யோகம். தூரேண ஹ்யவரம் கர்மா புத்தியோகா தனஞ்சயா புத்தௌ சரணமன்விச்ச கிருபணா ஃபலதே தவ. அப்போ தனஞ்சயா, சமபுத்தியோட செய்யற ஒரு கர்மத்தைக்காள் எங்கேயோ கீழே இருக்கு நம்ம ஃபலத்தை நினச்சிண்டு செய்யற கர்மம். அப்போ உன்னோட இந்த ஃபலத்தை நினச்சிண்டு நீ இந்த விஷயத்த செஞ்ச அப்படின்னா அது ரொம்ப ஒரு கீழே தரமான ஒரு விஷயமா அது மாறிடும். ஸோ எந்த ஒரு சம புத்தியை நீ முதல்ல அங்கீகரிச்சுக்கோ. ஸ்வகர்ம பலங்களுக்கு நம்ம காரணமாக தீர்றோம்னா அது நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான், நம்ம தயனியன் மாதிரி தான். ஆனாலும் அந்த ச கர்ம ஃபலத்தை நினைக்காம உன்னோட கர்மத்தை மட்டும் சமநிலையாக எதா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நிலையோட நீ அந்த கர்மத்தை செய் அப்படின்னு சொல்றாராம். புத்தியுக்தோ ஜஹாதீஹ உபே சுகிருத துஷ்கிருதே தஸ்மாத்யோகாய யுஜ்யஸ்வ யோக கர்மசு கௌஷலம். யாரு சமபுத்தியோட கூடின கூடி யோகத்தை அபயம் பிராபிக்கிறாளோ அவ இந்த ஜென்மத்திலேயே புண்ணியத்தையும் பாவத்தையும் இதே ஜென்மத்திலேயே விட்டுட்டு போயிடுவா. அதனால நீயும் யோகனாகிறதுக்காக ட்ரை பண்ணு. உன்னோட கர்மத்துல பண்றதுக்குள்ள சாமர்த்தியத்தை நீ அதுல காட்டு. கர்மஜம் புத்தியுக்தா ஹி ஃபலம் த்யக்த்வா மனீஷிணः ஜன்மபந்த வினிர்முக்தா பதம் கச்சந்தியநாமயம். அப்போ சமபுத்தியோடு கூடி இருக்கிற இந்த மனுஷிகள் தான் கர்ம பலத்தை உபேட்சிச்சுட்டு அவ இதுலேருந்தே எல்லாத்துலேருந்தும் முக்தராய் ஒரு தோஷலேஷம் இல்லாம ஒரு பரமபதத்துக்கு எத்தி சேர முடியும். ஸோ நீயும் அதுக்கு ட்ரை பண்ணு. யதா தே மோககலிலம் புத்திர்வ்யதிதரிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ஸ்ரோதவ்யஸ்ய ஸ்ருதஸ்ய ச ஸ்ருதிவிப்ரதிபன்னா தே யதா ஸ்தாஸ்யதி நிശ്ചலா சமாதாவச்சலா புத்திஸ்ததா யோகமவாப்ஸ்யசி. இந்த தேகந்தான் ஆத்மாவு அப்படிங்கிற அந்த மோகத்தை நீ விவேகத்தோட கடந்து வந்தேனாக்கா உனக்கு நீ இதுவரைக்கும் கேட்டதும் கேட்காததும் ஆயிட்டுள்ள எல்லாம் விட்டுட்டு உனக்கு ஒரு வைராக்கிய புத்தியோட உன்னால் புத்தியோட உன்னால் வர முடியும். அதே மாதிரி பலவித வேத சாஸ்திராதிகள்லேருந்து நீ கேட்டுன்னு இருக்கிற கேட்டு இருக்கிற உன்னோட இந்த புத்தி நிச்சலமாக பரமாத்மாவில் உரைக்கிறப்போ மனசை ஸ்டேபிள் ஆகும்போது உனக்கு ஆத்மானுபூதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொல்லி முடிக்கிறார்.
வெங்கடாச்சலநிலையம் வைகுண்டபுரவா வெங்கடாச்சலநிலையம் வைகுண்டபுரவா பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம் பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம் சங்கச்சக்ரதர சின்மயரூபம் வெங்கடாச்சலநிலையம் வைகுண்டபுரவா பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம் சங்கச்சக்ரதர சின்மயரூபம் வெங்கடாச்சலநிலையம் வைகுண்டபுரவா. அம்புஜோத்பவவினுதம் அகணிதகுணதாமம் அம்புஜோத்பவவினுதம் அகணிதகுணதாமம் அம்புஜோத்பவவினுதம் அகணிதகுணதாமம் தும்புருநாரத கானவிலோலம் வெங்கடாச்சலநிலையம் வைகுண்டபுரவா பங்கஜநேத்ரம் பரமபவித்ரம் சங்கச்சக்ரதர சின்மயரூபம் வெங்கடாச்சலநிலையம் வைகுண்டபுரவா. மகரகுண்டலதாரம் மதனகோபாலம் மதனகுண்டலதாரம் மதனகோபாலம் மகரகுண்டலதாரம் மதனகோபாலம் பக்தபூஷண ஸ்ரீ विठ्ठलं वेङ्कटाचलनिलयम्। मकरकुण्डलधारं मदनगोपालं मकरकुण्डलधार मदनगोपालं भक्तभूषण श्री पुरन्दरविठ्ठलं वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासं पङ्कजनेत्रं परमपवित्रं सङ्गचक्रधर चिन्मयरूपं वेङ्कटाचलनिलयं वैकुण्ठपुरवासं पङ्कजनेत्रं परमपवित्रं सङ्गचक्रधर चिन्मयरूपम्।
நமஸ்காரம். இன்னைக்கு பாட எடுத்துட்ட பாட்டு என்னன்னா, என்ன தவம் செய்தனை. என்ன தவம் செய்தனை, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மா அம்மாவென்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா, எங்கும் நிறை பரபிரம்மா அம்மாவென்றழைக்க என்ன தவம் செய்தனை யசோதா. ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, ஈரேழு புவனங்கள் படைத்தவனை, கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி, கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்ட என்ன தவம் செய்தனை கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்டு என்ன தவம் செய்தனை. கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்டு என்ன தவம். கையிலேந்தி சீராட்டி பாலூட்டி தாலாட்டு என்ன தவம் செய்தனை. யசோதா எங்கும் நிறை பரபிரம்மா அம்மாவென்றழைக்க என்ன தவம் செய்தனை. சரகாலிய தவயோகம் செய்து சரகாலிய தவயோகம் செய்து வரதிஷாம் தீர்த்ததை புனித மாதே எளிதில் பெற என்ன தவம் செய்தனை. வரதிஷாம் தீர்த்ததை புனித மாதே எளிதில் பெற என்ன தவம் செய்தனை. யசோதா எங்கும் நிறை பரபிரம்மா அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. யசோதா பிரமனுவேந்திரனோ மனதில் பொறாமை கொள்ள பிரமனும் இந்திரனோ மனதில் பொறாமை கொள்ள பிரமனுவேந்திரனோ மனதில் பொறாமை கொள்ள பிரமனு இந்திரனோ மனதில் பொறாமை கொள்ள உரலில் கட்டி வாய்ப்புத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை. உரலில் கட்டி வாய்ப்புத்தி கெஞ்ச வைத்தாய் கண்ணனை. உரலில் கட்டி வாய்ப்புத்தி கெஞ்ச வைத்தாய் தாயே என்ன தவம் செய்தனை. யசோதா எங்கும் நிறை பரபிரம்மா அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. யசோதா.
தா.
அனைவருக்கும் நமஸ்காரம். திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் நின் திருவடி புகழ் பாடும் திறமும் நின் திருவடி புகழ் பாடும் திறமும் நல்லுறவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் தந்து எனது உள்ளத்தமர்ந்தவா. குருவும் தெய்வமுமாகி குறைகள் தீர்க்கும் குணப்பெரும் குன்றமே பெருகும் சிந்தை விலக கஜானனம் விளங்கும் சித்தி விநாயக வல்லலே சித்தி விநாயக வல்லலே. வேழமுகத்து விநாயகனே வந்தருள்வாய் கணநாயகனே வேழமுகத்து விநாயகனே வந்தருள்வாய் கணநாயகனே விக்ன நிவாரணநாயகனே வித்தகன் சிவனருள் பாலகனே விக்ன நிவாரணநாயகனே வித்தகன் சிவனருள் பாலகனே. சந்நிதி வந்தோம் முந்தனை கண்டேன் முன்னவனே கணநாயகனே சந்நிதி வந்தோம் முந்தனை கண்டேன் முன்னவனே கணநாயகனே. அத்திமுகப் பெருமானுனதடியேன் நித்தமருள் கணநாயகனே அத்திமுகப் பெருமானுனதடியேன் நித்தமருள் கணநாயகனே கணநாயகனே கணநாயகனே. வேழமுகத்து விநாயகனே வந்தருள்வாய் கணநாயகனே வேழமுகத்து விநாயகனே வந்தருள்வாய் கணநாயகனே கணநாயகனே கணநாயகனே.